இது வந்து பார்த்திங்கன்னா படையாச்சி வன்னியர் மணமகன். இந்து படையாச்சி மணமகனுங்க. கார்த்திகேயன் பிகாம் முடிச்சிருக்காங்க. அப்பா கிருஷ்ணன், அம்மா முத்துலட்சுமி, சகோதரர் ஒருவர், குலதெய்வம் சீதா தேவி. வேலை வந்து மார்க்கெட்டிங் டாடா ஸ்டீலில் மாதம் 30,000 ரூபா சம்பளம். சொந்த வீடு இருக்குதுங்க. இப்போது இருப்பது போக்கியத்தில் வந்து ஒரு 5 லேக்ஸ்க்கு இருக்காங்க. 9/11/1991 3:35 AM. பிறந்த இடம் உடுமலை. கேட்டை நட்சத்திரம், விருச்சிக ராசி, கன்னி லக்கணம், பரிகார செவ்வாய் 2ங்க. எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் பொருந்திய படையாச்சி வன்னியர் சமுதாய குணமான மணமகள் தேவை. திருப்பூர் தேவிமணியின் இது நேரடி திருமண பதிவுங்க. இது யூடியூப் சேனலை பார்த்துட்டு ஐடி ப்ரூஃபெல்லாம் கொடுத்து பதிவான ஜாதகம். இந்த ஜாதகத்திற்கு பொருந்திய படையாச்சி வன்னியர் சமுதாயத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். பேரண்ட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரம் எல்லாம் கான்ஃபரன்ஸ் காலில் போட்டு பேசி இது பண்ணிக்கலாம். இவருக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனே 9524065589க்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து பரிகார செவ்வாய் இருக்குங்க. 2, 4, 12 இருந்தால் கண்டிப்பாக இந்த ஜாதகத்துக்கு நீங்கள் மேட்சாக இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சமுதாயத்தில் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்களா, இந்து படையாச்சி வன்னியர் சமுதாயத்தை பார்த்துட்டு இருந்தவங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை அனைவருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதிகமாக பார்க்கப்படும் போது இந்த படையாச்சி மணமகனுக்கும் கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் விரைவாகவும் நிறைவாகவும் திருமணம் அமையணும்னா ஒவ்வொரு சமுதாயத்தில் இருக்கிற ஒரு நல்ல உள்ளங்கள் கொண்ட அன்பு சகோதரர்கள் உங்களுடைய சமுதாயத்தை சார்ந்த இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இது யாராவது பெற்றோர் கண்ணில் படும்போது கண்டிப்பாக இந்த குழந்தைக்கும் கூடிய சீக்கிரத்தில் நல்லபடியாக வாழ்க்கை அமைய அனைவரும் வாழ்த்துவோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கங்க. இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடன்.